Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் எல்லோருக்கும் வழக்கமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறவங்க சப்ஸ்கிரைப். நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலி நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ பண்ணுங்க, தப்பு கிடையாது. ரெண்டாவது, இந்த காணொலியை எந்த அளவுக்கு நீங்க சீக்கிரமா பார்த்து முடிக்கிறீங்களோ, முக்கியமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. நம்ம ஒரு சில வீடியோக்கள் தான் பாருங்க நம்ம சொல்லுவோம், அதே போல ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்ட்டு. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, சீக்கிரமா பார்த்துருங்க. ஏன்னா எந்த சமயத்துல எந்த நேரத்துல யார் கழுத்துல கத்தி வச்சு தமிழ்நாடு அரசு மிரட்டோன்ட்டு யாருக்குமே தெரியாது. ஒருவேளை பாருங்க, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது கூட பாக்குறவங்க கழுத்துல கத்தி வச்சு மிரட்டலாம் தமிழ்நாடு அரசு, என்ன ஆஃப் பண்றீங்களா இல்லையான்ட்டு. அதனால பாருங்க, சீக்கிரமா பார்த்து முடிச்சிருங்க, அதுவும் தப்பு கிடையாது. மிரட்டுறது யாரெல்லாம் மிரட்டுறது, எந்த விஷயத்துக்கெல்லாம் கூட மிரட்டுறதுன்னு தெரியாம இதே போன்ற விஷயத்துக்கெல்லாம் இவங்கெல்லாம் மிரட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. யாரை மிரட்டினாங்க? ஊட்டியில் நடைபெற்ற ஆளுநர் மாநாடு. ஆளுநர் மாநாடுனா நமது நாட்டில் உள்ள அனைத்து ஆளுநர்களையும் கூட்டிட்டு வந்து நடத்துற மாநாடு கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற RSS சொன்னோம், RN Ravi அவர்கள் நடத்துகின்ற துணைவேந்தர்களுக்கான மாநாடு இது. 2 நாட்கள் நடைபெறும் என்று ஆளுநர் அறிவித்த நிலையில் நேற்றைய தினம் ஊட்டியில் குளு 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 குளுன்னு வெயில் கொடுமை தாங்காது இல்லைங்களா, அதனால கொஞ்சம் சில்லுன்னு இருக்குன்றதுக்காக பாருங்க உதகையில் நடத்தப்படுகிறது. உதகையில் எங்கங்க? ஊட்டியில் அமைந்துள்ள கவர்னர் மாளிகையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துணைவேந்தர்களும் வந்து கலந்து கொள்ளுங்கோ அப்படின்னு அறிவித்து விட்டு இந்த மாநாட்டை நடத்துறேன்னாரு. இந்த மாநாட்டை ரவி அவர்கள் மட்டும் தனியா நடத்தலைங்க, கூட ஒருத்தர் துணைக்கு வந்திருக்காரு. யாருங்க? நம்ம நாட்டோட துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் அவர்கள். இருவரும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த துணைவேந்தர்களுக்கான மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்கள், அது மத்திய அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள் அனைத்திற்கும் பாருங்க துணைவேந்தர்களுக்கு அழைப்பு கொடுத்து கூப்பிட்டு. இதெல்லாம் தப்பு இல்லைங்களாங்க? துணைவேந்தர்களுக்கான மாநாடை நடத்துவதற்கு நீங்க யாருங்க? உங்களுக்கு என்னங்க அதிகாரம் இருக்கு? ஏற்கனவே உங்ககிட்ட இருந்த பல்கலைக்கழக வேந்தர் அதிகாரமே உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டு விட்டது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வாயிலாக. சோ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஆளுநருக்கு வேந்தராக இருக்கிற அதிகாரமே கிடையாது. அது தீர்ப்பின் வாயிலாக பறிக்கப்பட்டு விட்டது. இப்போதைக்கு பாருங்க, அது முதலமைச்சர் வசம் சென்று விட்டது. அப்படி இருக்கையில் எந்த ஒரு அதிகாரம் இல்லாத போது பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கான மாநாட்டை நடத்துவதற்கு நீங்க யாருங்க அப்படின்னு நீங்க யாருங்கன்னு கேள்வி தமிழ்நாடு அரசு கேட்டு இந்த துணைவேந்தர்களுக்கான மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் கூட யார் எது சொன்னாலும் எனக்கு அதிகாரம் இருக்கோ இல்லையோ, ஆனா பாருங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம நானே தன்னிச்சையாக இதை போன்ற ஒரு மாநாட்டை நடத்தியே தீருவேன். அதுவும் பாருங்க, தனியார் நாட்டில் தான் சண்டைக்கு வருவீங்க என்கிட்ட, துணை ஜனாதிபதியை கூட்டிட்டு வந்துட்டேன்னா ஜெகதீப் தன்கர் அவர்களையும் அப்படிதான் பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நேற்றைய தினம் இந்த மாநாட்டை தொடங்குறாங்க நடத்துவதற்கு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்கள் கலந்து கொள்ளுங்கன்னு அழைப்பு விடுத்த போதும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட துணைவேந்தர்களின் எண்ணிக்கை மொத்தமே பாருங்க, வெறும் 9 பேர்கள். RN Ravi, Jagdeep Dhankhar 2 பேரும் சேர்ந்து நடத்திய இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட அந்த 9 துணைவேந்தர்கள் கூட பாருங்க, மத்திய அரசின் கீழ் இயங்கும், மத்திய அரசு நடத்துகின்ற அந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள்.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
அப்ப தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்கள் யாரும் வரலீங்களா? ஏங்க, தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களே வரமாட்டேன்ட்டாங்களா? நீங்க கூப்பிட்டு நாங்க வரணுமா சொல்லி தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களே புறக்கணிச்சிட்டாங்களா? அப்ப யோசிச்சு பார்க்கணும், தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்கள் எப்படி வருவாங்க? யாரும் வரல. அதனால தான் பாருங்க, வெறி தலைக்கு ஏறி என்ன பேசணும்னு தெரியாம மேடையில இதை போல பேசினார்.
Unfortunately, in this conference, state universities are not participating because they have informed me, even in writing, that they have been warned by the state government not to participate.
சொன்னோம் இல்லைங்களா, வெறி தலைக்கு ஏறிச்சு. என்ன வெறிங்க? ஆணவ வெறி. மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு எதிராக எந்த ஒரு அதிகாரமே இல்லாத இதை போல ஒரு மாநாட்டை தனியாக கையில் எடுத்துக்கொண்டு நடத்துவாராம். அப்படி நடத்துகின்ற அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் எந்த ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் வரலையே அப்படின்ற ஒரு வெறியின் காரணமாக கதற ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் என்னன்னுங்க, ஏன் இந்த மாநாட்டுக்கு யாரும் வரல, எந்த துணைவேந்தர்களும் வரலான்ட்டு இல்லை, எல்லாருமே பாருங்க என்னுடைய முகத்திற்கு வருவதற்காக தயாரா இருக்காங்க, காத்துனுக்குறாங்க என்னை பார்ப்பதற்கு. ஆனாலும் பாருங்க, தமிழ்நாடு அரசு வராம தடுத்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க யாராவது கேட்கணுங்க, எப்படி அப்படின்ட்டு.
எப்படி
அப்படி கேளுங்க, எப்படி தமிழ்நாடு அரசு எந்த ஒரு துணைவேந்தர்களையும் வரவிடாம தடுத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, யார் கழுத்துல வேணா கத்தி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு தமிழ்நாடு அரசுன்ட்டு. அதே போல தான் பாருங்க, துணைவேந்தர்கள் கழுத்துல கத்தி வச்சு வரக்கூடாது யாரும். ரவி நடத்துகின்ற மாநாட்டு பக்கம் எட்டி பார்த்தீங்க, அப்புறம் பாருங்க வருகின்ற விபரீதம் யாராலையுமே தடுக்க முடியாது. உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் என்ன நடக்கும்னே தெரியாதுன்ற அளவுக்கு ஏடா கூடமா நடக்கக்கூடாதுன்னு நடந்துரும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்களை மிரட்டினாங்களாம். அதைத்தான் அந்த மேடையில பேமா சூசோ இல்லாம ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி கொடுக்குறாரு.
There was a midnight knock at their doors where the secret police, a special branch of the state, went and told them, if you participate in the conference, you will not be able to go home and meet your family.
இப்போ கூட இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் கூட ஒரு துணைவேந்தர் ஸ்டேஷன்ல இருக்காரு.
As of now, one of our vice chancellor is in police station. Some vice chancellor have reached Ooty and something unprecedented happened which never happened before.
உண்மையிலேயே ரவி அவர்கள் சொல்வதைப் போல சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தரான ஜெகநாதன் என்பவர் சேலத்தில் உள்ள சூரமங்கலம் என்கின்ற காவல் நிலையத்தில் ஆஜராகியிருக்காரு. ஆனா பாருங்க, ரவி அவர்கள் முகத்தை பார்ப்பதற்காக அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வந்ததற்காக தடுக்கப்பட்டு அவர் சூரமங்கலம் காவல் நிலையத்தில் கிடையாதுங்க.
அவரு விதிகளை மீறி பல்கலைக்கழக நிதியை தவறான முறையில் பயன்படுத்தி நிறைய தனியார் அமைப்புகளை நடத்தியதாக அவர் மீது வழக்கு பதிவாகி இருக்கு. அந்த நிதி முறைகேடு சம்பந்தப்பட்ட வழக்கில் தான் பாருங்க, சேலத்தில் உள்ள பல்கலைக்கழக துணைவேந்தரான ஜெகநாதன் என்பவர் காவல் நிலையத்தில் ஆஜராவதுக்கு போயிருக்காரு. அதைத்தான் ஒருவேளை நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் கூட ஒரு துணைவேந்தர் காவல் நிலையத்தில் இருக்கிறார்னு சொல்றாரோ அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலைங்க, தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான பெரிய பெரிய கல்வியாளர்கள் சொல்றாங்களாம். சம்பந்தம் இல்லாம இதை போல வேமா சூசோ இல்லாம வளர்றாரு ஆளுநர் என்று. இது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நடந்திருக்கும் கோர கொடூரமான மிரட்டல் இது. யாருங்க? மேடையில் RN Ravi அவர்கள் பேசியதுங்க. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு புதிதான மிரட்டல் இது. யாராவது அந்த மாநாட்டுக்கு போனீங்க, நீங்கள் உங்க குடும்பத்துக்கு திரும்பி போக முடியாது.
Something unprecedented happened which never happened before. There was a midnight knock at their doors.
அவங்கவுங்களுக்கு குடும்பம் வேணும்னு சொன்னா இந்த மாநாட்டு பக்கம் யாரும் தலை வச்சு படுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இது சம்பந்தமாக என்னிடம் வந்து வாய்மொழி வாக்குமூலம் கிடையாதுங்க, எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துருக்காங்களாம். எங்கள் குடும்பத்தெல்லாம் தூக்கிடுறேன்னு சொல்றாங்க, மிரட்டுறேன்னு சொல்றாங்க, நாங்க வந்தா உங்க குடும்பத்தை கண்ணாலேயே பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க, நாங்க இப்ப என்னங்க பண்றதுன்னு கேட்டாங்களாம். இவர்கிட்ட உடனடியாக பாருங்க, அவரு அருள் வழங்கினாராம். நோ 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 நோ, வேண்டாம் வேண்டாம், இப்படியெல்லாம் வேண்டாம், என்னுடைய மாநாட்டில் கலந்து கொள்ள நீங்க ஆர்வமா இருக்கீங்கன்னு புரியுது, இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு உங்க குடும்பம் ரொம்ப முக்கியம், நீங்கள் உங்கள் குடும்பத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், நான் எப்படியாவது இதை சமாளித்துக் கொள்ளுகிறேன் என்று, எந்த ஒரு ஆபத்துக்கும் நீங்கள் ஆளாகாதீர்கள் என்று இப்படி நான் சொல்லி அவங்கள சமாதானம் பண்ணி அம்சேன்னு சொல்லி சொல்றாருங்க மேடையில.
If you participate in the conference, you will not be able to go home and meet your family. I advise them, take care of your family. Don't jeopardize their interest.
அநேகமா எங்களுக்கு தெரிஞ்சு இல்லாத ஏதோ ஒரு உலகத்துல, நம்ம சராசரியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகத்தில் இல்லாமல் வேற ஏதோ இவருக்கென்று அமைக்கப்பட்ட தனியான உலகத்துல எங்கேயோ வாழ்ந்து நிற்காரோ, கற்பனையில மிதந்து நிற்கிறாரோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம். என்ன பாருங்க, சமீபத்துல ஒரு திரைப்படம் வெளிவந்தது, நிறங்கள் 3. அந்த படத்துல டைரக்டர் கதாபாத்திரத்துல வந்திருப்பாரு முரளியோட சன்னு அதர்வா. யாரோ பாருங்க சில கபோதி பசங்க கொடுத்த ஐடியாவை எடுத்துக்கொண்டு நிறைய கதெல்லாம் உனக்கு எடுக்கணும்னு சொன்னா, பிடிக்கணும்னு சொன்னா, கிடைக்கணும்னு சொன்னா, போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையானா அந்த கற்பனை உலகத்துல மிதந்து நிறைய கதைகளை எடுக்கலான்ட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த படத்துல பெரும்பாலான காட்சிகளில் அவர் போதையிலேயே மிதந்து இருப்பார். கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை இந்தி வழியாக டப்பிங் பண்ணி பார்த்தாரோ, அதை பார்த்து விட்டு கற்பனை உலகத்துல அந்த ஹீரோ பாருங்க அந்த மாதிரி உலகத்துல வாழறதுக்காக அப்படியெல்லாம் தவறான வழிகெல்லாம் போனார்னு, அதே மாதிரி நாங்கள் ரவி அவர்கள் போனார்னு சொல்லலைங்க. இருந்தாலும் அந்த படத்தை பார்த்து அதே மாதிரி கற்பனை உலகத்துல மிதந்துட்டு இருக்காரோ.
இல்ல தமிழ்நாட்டில் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டம் இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவு திரட்டுவதற்காக கையெழுத்து வேட்டை ஒன்று நடத்தினாங்களே, ஸ்கூலுக்கு வாசலுக்கு முன்னாடி நின்று கொண்டு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்வீட்டு மிட்டாய் லாலிபாப்பெல்லாம் கொடுத்து வாப்பா வாப்பா கையெழுத்து போடுப்பான்னு சொல்லி கையெழுத்து வாங்கியிருந்தாங்களே, அந்த வீடியோ ஒருவேளை பார்த்துட்டு வந்திருப்பாரோ? ஏன்னா மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வேட்டை நடத்துறோம்னு சொல்லி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு லாலிபாப்பு வாங்கி கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்களே, ஒருவேளை அந்த மாதிரி துணைவேந்தர்களையும் நினைத்து கொண்டாரோ ரவி அவர்கள்? என்னப்பா என்ன வருவே அந்த மாநாட்டுக்கு? ஐயோ சார் நான் வரமாட்டேன் சார்னு சொல்லி சின்ன பசங்க மாதிரி, சின்ன பசங்களை மிரட்டுற மாதிரி மிரட்டின ஒண்ணு துணைவேந்தர்கள்லாம் வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை மூட்டை அப்படியே தூங்கியிருந்தாங்களோ? சின்ன சின்ன குழந்தைங்களை மிரட்டி பயமுறுத்தி சாப்பிட்றியா இல்லையா பூச்சாண்டி கிட்ட புடிச்சு கொடுத்துட்டுமான்ட்டு குழந்தைங்களை மிரட்டுற கணக்காக துணைவேந்தர்களை மிரட்டினாங்களாம் தமிழ்நாடு அரசு ஆள் வச்சு. அதுக்கு பயந்து கொண்டு பாருங்க, ஆளுநர் நடத்திய இந்த மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு யாருமே தலை வச்சு கிட்டே வரலையாம். அதை வச்சுதான் சொன்னோம், நல்லா படிச்சிருக்கான்னு சொல்றாரு. படிச்சிருக்காரு இல்லைங்களா? ஆமா படிச்சிருக்காரு, நல்லா படிச்சிருக்காரு, நல்ல ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறாரு. ஆனாலும் பாருங்க, பொறுப்பான பதவியில் இருந்து கொண்டே கற்பனை உலகத்துல மிதந்து கொண்டு நடக்காத ஒரு விஷயத்தெல்லாம் நடந்ததாகவும் என்கிட்ட வந்து சொன்னதாகவும் சொல்லுகாரு மேடையில. ஒவ்வொரு துணைவேந்தர்கள் வீட்டுக்கும் தமிழ்நாடு அரசு ஆள் அனுப்பி நீங்க இந்த மாநாட்டில் கலந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அவ்வளவுதான், உங்க குடும்பத்தை நீங்க மறந்துட வேண்டியதுதான், அதனால தான் இந்த மாநாட்டுக்கு யாரும் வரலங்க அப்படின்ட்டு சொல்றாரு இல்லைங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க, அது உண்மையான காரணம் கிடையாதுங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை உணர்ந்துதான் பாருங்க ஒவ்வொரு துணைவேந்தர்களும், தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் துணைவேந்தர்கள், தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாருமே இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி பல்கலைக்கழக வேந்தராக இருப்பதற்கே பாருங்க ரவி அவர்களுக்கு அதிகாரம் இல்லாத போது, இல்லாத அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு துணைவேந்தர்களுக்கு அழைப்பு விடுத்து ஒரு மாநாடு நடத்த போனோம் வான்னா எப்படி வருவாங்க? உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மீறி. அதனால தான் பாருங்க யாரும் வரல. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை டக்குன்னு பாருங்க வேறு பக்கம் திசை திருப்பி தமிழ்நாடு அரசு இந்த ரவுடிகள் எல்லாம் வச்சு மிரட்டிட்டாங்களாம், குண்டாஸ் எல்லாம் வச்சு அவங்கள அடக்கிட்டாங்களாம். அதுக்கு தான் சொல்றது பிஸ்கெட் ஜேபி கட்சி எனக்கு கூட்டத்தோடு அதிகமாக பழகக்கூடாது பழகக்கூடாதுன்ட்டு. அங்க பண்ற மாதிரியே அங்க பண்றதை அப்படியே பார்த்து பார்த்து எல்லாருமே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சா எப்படிங்க? சரி நினைச்சிட்டாரு. இந்த மாநாட்டை எதற்காக நடத்துறாருங்க? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு பல்கலைக்கழக வேந்தர் அதிகாரம் முதலமைச்சர் கைக்கு போயிடுச்சு. அதற்கு பிறகு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று முதலமைச்சர் தலைமையில் தமிழ்நாட்டில் துணைவேந்தர்களுக்கான மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. ஆனால் எந்த ஒரு அதிகாரம் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் நடத்திய துணைவேந்தர்களுக்கான மாநாட்டை எதிர்த்து நான் பாருங்க ஃப்ரெஷ்ஷா 2 நாள் துணைவேந்தர்களுக்கான மாநாடு நடத்துறேன்ட்டு எதுக்காக சொல்றாங்க? முதலமைச்சர் கூட போட்டி போட்டா தமிழ்நாடு அரசு கூட மோதத்துக்காகவா? கிடையாது, நல்ல எண்ணத்துக்காகவா. தமிழ்நாட்டில் பாருங்க பல்கலைக்கழகத்துல கல்வித்தரம் இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிக்கூடங்களில் கல்வியே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இவை அனைத்தையும் மேம்படுத்துவதற்காக நல்ல எண்ணத்துல கூட்டப்பட்ட கூட்டம் இதுன்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க ரவி.
That more than half the students in a government school, in high school, Cannot read even a class 2 textbook. More than half the students in government school cannot recognize two-digit numbers between 11 and 91, 99. And then we find that its continuation is even in the state universities, the higher education.
சரி, ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் பாருங்க, கல்வித்தரமே இல்லை, அதை உயர்த்துற நோக்கம் தான் இந்த மாநாட்டோட நோக்கம் என்று. இப்போ தமிழ்நாட்டில் கல்வித்தரம் சுத்தமாக குறைந்து விட்டது என்று தமிழ்நாடு அரசை திட்டுறாரு இல்லைங்களா? யாரோட செலவுல உட்கார்ந்து திட்டுறாருங்க இவரு? சூடு தாங்கல. எதுங்க வெயில் கொடுமையை சொல்றோம். சென்னையில வெயில் கொடுமை அதிகமாயிடுச்சு, அந்த சூடு தாங்க முடியல. அதனால பாருங்க, சும்மா குளு குளுன்னு இருக்கணுன்றதுக்காக ஊட்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இந்த மாதிரி கூட்டத்தை நடத்துறாரு இல்லைங்களா? இந்த மாநாடு நடத்துகின்ற அனைத்து செலவுகளையும் மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள போகிறதா அல்லது ரவி அவர்கள் சொந்த பாக்கெட்டு காசு எடுத்து கொடுக்க போறாருங்களா? இல்லைங்களே. இந்த மாநாடு நடப்பதற்கு அனைத்து செலவுகளையும் தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்தவர்களோட போக்குவரத்து செலவு, வரவங்க போறவங்க, தங்கத்துக்கு திங்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமா பாருங்க தமிழ்நாடு அரசு செலவு பண்ணுது. தமிழ்நாட்டு மக்கள் கட்டுகின்ற வரி பணத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் ஊட்டியில் ஆளுநர் மாளிகையிலேயே இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டு தமிழ்நாடு அரசே திட்டினுக்காரு இவரு.
We know what is NET JRF qualified, fully eligible to take up the research. We found a situation which was not very comfortable. When we found that our PhDs were doing menial jobs, even cleaning jobs, not that the cleaning is bad, but the fact that after PhD, if you do the cleaning job for 14, 50,000 rupees, it is something which is not a very happy situation.
சரி, திட்டுறாரு, அது சம்பந்தமான டேட்டா எடுத்து போடுறாரா? தமிழ்நாட்டில் கல்வித்தரம் குறைஞ்சி போச்சுன்னு சொல்றாரு இல்லைங்களா? அது இதான் ஆதாரம் இருக்குதுங்களா? டேட்டா எடுத்து போடுறீங்களா? டேட்டாவோட பேசணும். இவர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த அந்த பீகார் மாநிலத்தோட கல்வித்தரத்தோடு தமிழ்நாட்டை ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ்நாடு எங்கேயோ இருக்கும். முதல்ல இவர் இருக்கிற இவர் சொந்த ஊரான பீகார் மாநிலத்தோட கல்வித்தரம் எப்படி இருக்குன்ட்டு எட்டி போய் பார்க்க சொல்லுங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து பேச சொல்லுங்க. சரி, தமிழ்நாட்டில் கல்வித்தரம் குறைந்து போச்சுன்னு சொல்றாருங்களா? அதோட டேட்டா புள்ளி விவரத்தில் எடுத்து வச்சிருக்கணும். அந்த இடத்துல ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படா கொஞ்சமும் நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யை சொல்றேன்னு கவுண்டமணி சொல்றதை சொல்றோம். அது எப்படிடா நெஞ்சில ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யை சொல்றேன்னு சொல்லி டயலாக சொல்றோமே தவிர நாங்களா யாரையும் பாருங்க அதே போல மரியாதை இல்லாம பேசி பழக்கம் கிடையாது. இவர் தான் பாருங்க ஏக்கர் கணக்கில் பொய்யை அடிச்சு தள்ளி விட்டு போறாருன்னு சொன்னா, அப்படி ஏக்கர் கணக்கான பொய்யை பேசுற அவருக்கு புகழ் மாலை சூட்டுறாரு யாருங்க? நம்ம ஜெகதீப் தன்கர் அவர்கள் தான். அரசியல் அமைப்பை பாதுகாக்க தீர்க்கத்துடன் யாருங்க? நம்ம நாட்டில் அரசியலமைப்பே இல்லை, காணாம போச்சு. காணாமல் போயிருக்கிற அந்த அரசியலமைப்பை பாதுகாப்பதற்காக தீர்க்கத்தோடு நடப்பவர் பாருங்க RN Ravi அவர்கள். அதற்கடுத்து ரெண்டாவது புகழாரம் வரி இருக்கு இல்லைங்களா, அதுதான் மிக முக்கியமானது.
ஆளுநராக பதவி ஏற்கும் போது ஏற்றுக்கொண்ட பதவி பிரமாணத்தை தீவிரமாக கடைபிடிக்கிறார். உண்மையை சொல்லி புகழ்மாலை சூட்டிருக்காங்க. பதவி ஏற்கும் போது அவர் ஏற்றுக்கொண்ட பதவி பிரமாணத்தை தீவிரமாக கடைபிடிக்கிறார்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்படி என்ன அப்பேற்பட்ட பதவி பிரமாணத்தை சொன்னதை கொடுத்ததை தீவிரமாக கடைபிடிக்கிறாரு? பொய்யை தவிர எதுவுமே பேச மாட்டேன்ட்டு ஒரு ரகசிய பதவி பிரமாணத்தை சீக்கிரட்டா கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்றாருன்னு சொல்றாரு அவரு புகழ்மாலை சூட்டி. எப்படிங்க? ஆமாங்க, வெடிக்காத பெட்ரோல் பாம்பு வெடிச்சு உடையாத காம்பவுண்டு செவுரு, ஆளுநர் மாளிகையோட காம்பவுண்டு செவுரு வெடிச்சதுன்னு சொல்லி இவர் தானே புகார் எழுதி கொடுத்தாரு. பட்ட பகல்ல கிழியாத சட்டை கிழிஞ்சதாகவும் ஒரு ஆதீன நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போன அந்த சமயத்தில் எனக்கு எதிராக கருப்பு கொடி காட்டியவங்க எல்லாம் என் மீது பாஞ்சி பொறாண்டிய காரணத்திற்காக சட்டை கீஞ்சி போச்சுன்னு சொல்லி கிழியாத சட்டை கீஞ்சிச்சின்னு இவர் தானே புகார் எழுதி கொடுத்தாரு. சிதம்பரம் தீட்சிதர்களால் நடத்தப்பட்ட குழந்தை திருமணத்தை நடக்கவே இல்லை, பொய் பேசுறாங்க, தமிழ்நாடு அரசு அவாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்களை பழி வாங்குறாங்கன்னு இவர் தானே சொன்னாரு. சட்டப்படி குழந்தை திருமணம் நடந்ததற்காக நடவடிக்கை எடுத்த பிறகும் கூட அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா, அந்த திறப்பு விழா நாளில் நமது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களும் விழா கோலம் பூண்டுள்ளது. ஒரே ஒரு மாநிலத்தை தவிர தமிழ்நாடு மர்ம தேசமாக இருக்கிறது. ஏன் இப்படி? நாடு முழுவதும் ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு விழா கோலம் பூண்டுள்ள இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இப்படி ஒரு அசாதாரண சூழல் நிலவுகிறது? நான் கோவிலுக்கு சென்றேன். அங்கு கோவிலில் உள்ள அனைத்து அர்ச்சகர்கள் முகத்தில் நான் கண்ட பய பீதி. நாடே சந்தோஷமாக இருக்கிற இந்த நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் எதற்காக ஊரடங்கு சட்டம் போட்டதை போல இவ்வளவு அமைதியாக இருக்கிறாங்கன்னு எழுதுனது இவர் தானே. அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கர் அவர்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கோப்புகள் ஃபைல்ஸ் என்கிட்ட இல்லவே இல்லை, வரவே இல்லை. திமுக தமிழ்நாடு அரசு பொய் சொல்லுதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் டேபிளோட டிராயர்ல இருந்து அதே விஜயபாஸ்கர் சம்பந்தப்பட்ட ஃபைலை எடுத்து கையெழுத்து போட்டு விட்டது இவர் தானே. அரசியல் அமைப்பை பாதுகாக்க தீவிரமாக செயல்படுகிறார். எப்படிங்க? தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பாருங்க, அம்பேத்கர் அவர்கள் பெயரை கூட உச்சரிக்க மாட்டேன்னு சொல்லி பாதியிலே ஏஞ்சி ஓடினவரும் இவர் தானே. இப்படி எடுத்து போட்டுட்டே இருக்கலாம், வந்துட்டே இருக்கும், நேரம் தான் பத்தாது. இப்போ இந்த மாதிரி வாய்க்கூசாம பேசுறாரு இல்லைங்களா, நடக்காத ஒரு விஷயம்லாம் நடந்த மாதிரியே கற்பனை உலகில் எழுதி புகார்லாம் அதிகாரப்பூர்வமா எழுதி கொடுக்குறாரு இல்லைங்களா. இதுக்கு பேர்லாம் என்னங்க? பொய், வன்மம், வக்கரம். அதே பொய் முகத்தோடு வன்மம் வக்கரம் என்கின்ற ஆடையை அணிந்து கொண்டு வாய்க்கூசாம பேசுற அந்த வரிசையில தான் பாருங்க, இந்த துணைவேந்தர் மாநாட்டில் யாருமே வரல. அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு எல்லாரையும் மிரட்டி அடிபணிந்து உள்ள போட்டு பூட்டி வச்சிட்டாங்கன்னு சொன்ன பொய். சொல்ற விஷயம் கூட அடுத்து, ஆனால் அந்த விஷயத்தை யார் சொல்றாங்கன்றதை பார்க்கணும். உண்மை என்கின்ற வார்த்தை தமிழ் அகராதியில் இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய அளவிலான உண்மைன்னு என்னன்னு தெரியாம வாழ்ந்துருக்கிற இவர் சொல்வதை எப்படிங்க உண்மைன்னு ஏத்துப்பாங்க?
என்ன கோட்டச்சாமி?
ஒன்றும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
ஏன் இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இதை போன்ற ஒரு மாநாட்டை நடத்தணுங்க? அதுவும் பாருங்க, கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக. கல்வித்தரத்தை உயர்த்துவதற்கும் முக்கியமா கல்விக்கும் இவங்க ரெண்டு பேருக்கு என்ன சம்பந்தம் இருக்குங்க? ரெண்டு பேருக்கும் ஒரே வகையில சம்பந்தமும் ஒற்றுமையும் இருக்கு. எதுலங்க? இந்த ரெண்டு பேருமே பாருங்க, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதிக்கவே மாட்டாங்க. ஆர்என் ரவி அவர்களுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை எந்த அளவுக்கு கடுமையாக ஜெகதீப் தன்கர் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாருங்க, எல்லாருக்குமே தெரியும். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் நாடாளுமன்றம் நடத்துறாங்களா இல்ல நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு சூப்பர் நாடாளுமன்றம் நடத்துதான்னு கேள்வி கேட்டாரு. ஏன் இப்போ நாடாளுமன்றம் என்று வரும்போது தான் பாருங்க ஓட்டு போட்ட மக்கள் ஞாபகத்துக்கு வருமா? மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் நாடாளுமன்றம் நடத்துறாங்களா இல்ல சுப்ரீம் கோர்ட் நாடாளுமன்றம் நடத்துறாங்களான்னு கேட்கறாங்களா? அதே கேள்விதான் தமிழ்நாடு அரசுக்கும் பொருந்தும். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளரை காட்டிலும் ஆளுநரோட பவர் என்ன, அவ்வளவு பெரிய பவரான்ட்டு தமிழ்நாடு அரசு கேட்கறது நியாயம் தானே? உங்களுக்கு வந்தா ரத்தம் நாடாளுமன்றம் ஆட்சியாளர் சூப்பர் நாடாளுமன்றமான்னு கேள்வி கேட்பீங்க. மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அடுத்து இதே ரத்தம் வர்சஸ் தக்காளி சட்னி. என்னங்க தமிழ்நாட்டில் எப்ப பார்த்தாலும் தமிழ்நாடு அரசு ஆளுநர் கூட மோதி நிற்கிறாங்களே, வேற வேலை இல்லைங்களா? அது வேற ஒன்றும் கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதை ஒத்துக்கணும், ஒத்துக்க மாட்டுறாங்க. எங்க பார்த்தாலும் பாருங்க டாஸ்மாக் குடிகாரர்களா மாறிட்டாங்க. தமிழ்நாடு ஊழல் நிறைந்த மாநிலமா மாறி போச்சு, போதை நிறைந்த மாநிலமா உருமாறிடுச்சு. இந்த ஃபெயிலியர் மாடல் அரசை திசை திருப்புவதற்காக ஆளுநர் கூட மோதி மக்களை வேற பக்கம் திருப்பத்துக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த இடத்துலயும் பாருங்க, ரத்தம் வர்சஸ் தக்காளி சட்னி. இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறார். இதே பாருங்க, முதல்வராக இருந்த சமயத்தில் குஜராத் மாநிலத்துல இந்த நிதி விஷயத்துல எப்படி முதல்வராக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, பிரதமராக மாறிய பிறகு ஒரு நிலைப்பாடு எடுத்தாரோ அதே மாதிரி தான் பாருங்க இந்த ஆளுநர் விஷயத்திலும். என்னையா எப்ப பார்த்தாலும் ஆளுநர் கூடவே மோதி நிற்கிறீங்களா அப்படின்னு இப்ப பிரதமராக இருக்கும்போது கேட்கறாங்க இல்லைங்களா? இதே முதல்வராக குஜராத் மாநிலத்தில் இருந்த சமயத்துல இவரும் பாருங்க ஆளுநர் கூட மோதி தான் இருந்தாரு, நீதிமன்றத்துக்கெல்லாம் போயிருக்காரு, வழக்கெல்லாம் போட்டிருக்காரு. குஜராத் மாநில முதல்வராக நரேந்திர மோடி அவர்கள் இருந்த அந்த சமயத்தில் குஜராத் மாநிலத்தில் ஆளுநராக இருந்தவர் கமலா பெனிவால் என்பவர். இந்த கமலா பெனிவால் என்கின்ற குஜராத் மாநில ஆளுநருக்கும் குஜராத் மாநில முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஒத்து வரவே வராது, செட் ஆகாது. எப்ப பார்த்தாலும் பாருங்க டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுனே இருப்பாங்க. முதல்வர் அலுவலகத்தில் இருந்து ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்ற எந்த கோப்புகளையும் பாருங்க கமலா பெனிவால் என்கின்ற ஆளுநர் அவர்கள் பார்க்கவே மாட்டாங்களாம். முதல்வர் நரேந்திர மோடி அவர்கள் இப்ப பிரதமருங்க, அப்ப முதல்வர் தானே அவரு, முதல்வராக இருந்த காலத்தை சமயத்தை சொல்றோங்க. முதல்வர் நரேந்திர மோடி அவர்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றம் செய்து அனுப்பி வைக்கப்படுகின்ற எந்த ஒரு மசோதாக்களுக்கும் பாருங்க ஆளுநர் கமலா பெனிவால் என்பவர் ஒப்புதல் கொடுக்கவே மாட்டாங்களாம். இப்படியே போயிருந்தா எப்படிங்க நாங்க அனுப்பி வைக்கிற மசோதாக்களுக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையான்ட்டு முதல்வர் மோடி அவர்கள் கேட்டாராம். ஐடியா இருக்கு, மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்குற மாதிரி கிடையாது, உங்க அரசுக்கு எதிராக லோக் ஆயுக்தா அமைப்பதற்கு ஐடியா இருக்குன்னாங்களாம்.
இது சரி வராதுங்க, இது செட்டே ஆகாது, இனிமே உங்களுக்கு எங்களுக்கு ஒத்தே வராது. எப்போ எங்க மாநில அரசுக்கு எதிராகவே நீங்க எங்க மாநிலத்தில் இருந்து கொண்டே லோக் ஆயுக்தாலாம் அமைக்கிறோம்னு சொன்னீங்களோ, இனிமே உங்களுக்கு எங்களுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி உடனடியாக இந்த ஆளுநர் கமலா பெனிவால் என்பவரை மாற்ற கோரி மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது முதல்வர் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதியிருந்தார். தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் மாடல் அரசை திசை திருப்புவதற்காக ஆளுநர் கூட மோதுற மாதிரி டைவர்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ அன்றைக்கு கமலா பெனிவால் என்கின்ற ஆளுநரோடு முதல்வர் நரேந்திர மோடி அவர்கள் சண்டையிட்டது மோதியது எதற்காக? அங்க என்ன பிரச்சனை நடந்தது? அதை டைவர்ட் பண்றதுக்காக அவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் நடந்தது, அதையும் சொல்லுங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா கேட்பாங்க இல்லைங்களா? அப்படி கேட்பாங்க. அப்படி கேட்கும் போது எதை டைவர்ட் பண்றதுக்காக அந்த மாதிரி ஆளுநர் கூட மோதனாங்கன்னு சொன்னா, 400 கோடிக்கு மேல ஊழல் எங்கெங்க? குஜராத்ல புருஷோத்தம் சோலங்கி என்கின்ற அமைச்சர் 400 கோடிக்கு மேல அவர் மட்டுமே ஊழல் செய்ததாக கண்டுபிடிச்சிருக்காங்களா? அது சம்பந்தமாக நான் வழக்கு தொடுக்க போகிறேன் என்று ஆளுநர் பெனிவால் அவர்கள் சொல்றாங்க. குஜராத் மாநில அமைச்சர் புருஷோத்தம் சோலங்கி என்பவர் செய்த அந்த 400 கோடி ரூபாய் ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடுக்க போறேன்ட்டு ஆளுநர் கமலா பெனிவால் அவர்கள் சொன்னதை அடுத்து உடனடியாக இவங்க இங்க இருக்கவே கூடாது, மாத்தியே தீரணும்னு சொல்லி ஆளுநர் கமலா பெனிவாலுக்கு எதிராக குஜராத் மாநில அரசு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. எதற்காக குஜராத் மாநில அரசு ஆளுநர் மீது வழக்கு போடணும்? ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு நிரூபிங்க, மக்கள் கிட்ட போயிட்டு ஆதாரத்தை காட்டுங்க, நாங்க ஊழல் பண்ணோம்னு சொல்லி. அதை விட்டு விட்டு எதற்காக ஆளுநர் மீது வழக்கு போடுறீங்க? ஆளுநரை மாற்ற வேண்டும் என்று எதற்காக அந்த சமயத்துல மத்திய அரசில் போய் நின்னீங்க? எதை மறைப்பதற்காக, எந்த ஃபெயிலியர் மாடல் அரசை டைவர்ட் பண்றதுக்காக ஆளுநருக்கு எதிராக நீங்க அந்த சமயத்தில் முதல்வராக இருக்கும்போது செயல்பட்டீங்க அப்படின்ற ஒரு உண்மையை எடுத்து போட்டுட்டு தமிழ்நாடு அரசை நோக்கி கை காட்டுங்க, தப்பு கிடையாதுங்களே. ஒன்ஸ் மோர் சொல்லிடுறோம், உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா சார்? இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ரத்தம் வர்சஸ் தக்காளி சட்னி குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.